ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மருத்துவ காப்பீடு. உயிருக்கு டேர்ம் insurance, மருத்துவ செலவுகளுக்கு ஹெல்த் insurance. நம் நாட்டில் 63% மக்கள் மருத்துவ செலவுகளை தங்களது சேமிப்பு காசையோ வட்டி பணம் வாங்கியோ செலவு செய்கிறார்கள். மத்திய அரசின் காப்பீட்டு திட்டம், மாநில அரசின் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம், கார்ப்பரேட் நிறுவன பணியாளர்கள் காப்பீட்டு திட்டம். மருத்துவ காப்பீட்டில் பல வகை உண்டு. திருமணம் ஆகாதவர் தனி பாலிசி எடுத்துக்கொள்ளலாம். பிரீமியம் மிக குறைவு. 5 பேர் உள்ள குடும்பத்திற்கு ஃப்ளோடர் பாலிசியாக எடுத்துக்கொள்ளலாம். குறைந்தபட்சம் கவரேஜ் 5 லட்சமாவது இருக்க வேண்டும். 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிகளுக்கென்று பிரத்யேக பாலிசிகள் உள்ளன. மருத்துவ பரிசோதனை கட்டாயம். ரைடர் பொதுவாக பாலிசிகள் கவர் ஆகாத பெருநோய்களுக்காக மருத்துவ செலவு, பிரசவ செலவு, மருத்துவமனை அறை வாடகை, விபத்தினால் ஏற்படும் மரணம் போன்றவற்றிற்கு கூடுதல் பிரீமியம் எடுத்துக்கொள்ளலாம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மருத்துவ காப்பீடு. மருத்துவ காப்பீடு இப்போ உள்ள உலகத்தில் மருத்துவ காப்பீடு இன்றியமையாததாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு sugar, pressure, tension, heart attack, stroke எக்கச்சக்கமாக எதிர்பாராமல் நிறையா நடக்குது. இது வந்து கிராமத்தை கம்பேர் பண்ணும்போது சிட்டியில் உள்ளவங்களுடைய உணவு பழக்கம், வாழ்க்கை முறையினால் என்னென்னமோ நடக்குது. முன்னாடி நம்ம காலைல 9 to night 8 மணி வரைக்கும் தான் சாப்பிடுவோம். இப்போ மிட் நைட் பிரியாணி கண்ட நேரத்தில் சாப்பிட்றதுனால எல்லாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை வருது. இல்லை மேரேஜ் ஆகிட்டோம்னா குழந்தை பிறங்கிறதுக்கு பிரசவ செலவுகள், அது மாதிரி ஏகப்பட்ட செலவுகள் வரும்போது அதுக்கு நமக்கு கை கொடுக்கறது தான் மருத்துவ காப்பீடு. நம்ம போன வீடியோவில் டேர்ம் insurance பார்த்தோம். உயிருக்கு டேர்ம் insurance, அது மாதிரி மருத்துவ செலவுகளுக்கு ஹெல்த் insurance. ஒரு கருத்து கணிப்பின்படி இந்தியாவில் 63% மக்கள் மருத்துவத்துக்கு செலவு செய்கிறது தங்களுடைய சேமிப்பு காசுலேருந்து தான் செலவு பண்ணுறாங்க. இல்லாட்டி வட்டிக்கு காசு வாங்கி தான் செலவு பண்ணுறாங்க. அதுவே ஒரு மருத்துவ காப்பீடு இருந்துச்சுன்னா அவங்க வந்து இந்த சேமிப்பு காசை எடுக்க வேண்டாம். ஆனால் மிடில் கிளாஸ் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நான் வந்து நல்லா இருக்கேன், நான் வந்து ஒரு 10,000 ரூபா சொல்லி ஹெல்த் insurance எடுக்கிறேன், எனக்கு எதுவுமே இல்லாட்டி அந்த 10,000 ரூபா வேஸ்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. சப்போஸ் ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா நீங்கள் கட்டுற 10,000 ரூபாய்க்கு நீங்கள் 1 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம் வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம் அந்த கம்பெனியை பொறுத்து. நான் சொல்கிறது புரியுதா? அப்போ நீங்கள் 10,000 ரூபாயை விட்டு அந்த 5 லட்ச ரூபாயை நீங்கள் விட்டுட்டிங்கன்னா வேஸ்ட்டு. இப்போ நீங்கள் மருத்துவ காப்பீடு வந்து காசு கட்டாமே ஃப்ரீயாக எடுக்கிற மாதிரி மத்திய அரசின் காப்பீட்டு திட்டம் 5 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. மாநில அரசின் காப்பீட்டு திட்டம் இதுவும் 5 lakhs வரைக்கும் இருக்குது. அது மட்டும் ஒவ்வொரு கம்பெனிக்குமே அவங்க சம்பளத்துலேருந்து ஒரு insurance பிடிக்கிறாங்க. இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ மருத்துவ காப்பீட்டில் பல வகைகள் உண்டு. இப்போ ஒருத்தர் திருமணம் ஆகலை, ஒரு 22 வயசு இருக்காருன்னா அவர் தனி பாலிசி எடுத்துக்கொள்ளலாம். இதுவே ஒரு கூட்டு குடும்பமாக இருக்குன்னா ஃப்ளோட்டர் பாலிசி 5 லட்சம் வரைக்கும் நீங்கள் ஒரு பாலிசி எடுத்துக்கலாம். 60 வயசுக்கு மேலே போயிட்டாங்கன்னா மூத்த குடிமக்களுக்கு மருத்துவ பரிசோதனை பண்ணி தனி பாலிசி. அது மாதிரி பாலிசியில் ஹெல்த் insurance நீங்கள் எடுக்கும் போது எந்தெந்த நோய்க்கு அவங்க சிகிச்சை பண்ணுவாங்கன்னு பார்க்கணும். அதிலே சில இது வந்து இல்லாதவங்களுக்கு ரைடர் ஸ்கீமை நீங்கள் சேர்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பெருநோய் மருத்துவ செலவுகள், பிரசவ செலவுகள், மருத்துவமனை அறை வாடகை, விபத்தினால் ஏற்படும் மரணத்துக்கு நீங்கள் கூடுதலாக இப்போ ஒரு 10,000 ரூபா கட்டுறீங்கன்னா ஒரு 2,000 ரூபா சேர்த்து கட்டினீங்கன்னா இதையும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த வீடியோ போகிறதுக்கான நோக்கம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.